Hi friends, welcome to our Dream World channel.
Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட சுட இந்த மழை காலத்துக்கு ஒரு பிஸ்மில்லா பாத் தாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை நம்ம ஹோம்மேட் மசாலா வீட்டிலே செஞ்சு எப்படி சூப்பராக ருசியாக பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 கிளாஸ் பச்சரிசி, 3/4 கிளாஸ் துவரம்பருப்பு இதை எடுத்து 1 மணி நேரம் கழுவி நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வகைகள் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 5 காய்ந்த மிளகாய், பட்டை 1 துண்டு, கிராம்பு 5, தனியா 2 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், தேங்காய் துருவல், கொப்பரை தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன். இப்போ நான் 1 கிளாஸ் அரிசி, 3/4 கிளாஸ் பருப்பு சொல்லியிருக்கேன். மொத்தம் சேர்த்தா 1.75 கிளாஸ் வருது. அதுக்கு நான் வந்து 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் பருப்பு நல்லா வெந்து வரும். அதே மாதிரி பிஸ்மில்லா பார்த்தா நமக்கு தலை தலைன்னு வரும். ஸோ தண்ணி எக்ஸ்ட்ரா 1 கிளாஸ் எக்ஸ்ட்ரானாலும் கவலைப்படாதீங்க. ஆனால் தண்ணி கம்மியாக மட்டும் வைக்க வேண்டாம். மஞ்சத்தூள் போட்டு இப்போ நல்லா ஒரு 5 விசில் வர வரைக்கும் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்காட்டியும் நம்ம இந்த பருப்பு வகைகளை எண்ணெய் விடாமல் பொறுமையாக மிதமான தீயில வச்சு வறுத்து எடுக்கணும். இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இது எல்லாமே இப்போ நான் வந்து பருப்புலாம் உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, எள்ளு, கசகசா, சீரகம் இதெல்லாமே 1 ஸ்பூன் சொல்லியிருக்கேன், சமமான அளவு. நீங்கள் இதை வந்து 4 பேருக்கான அளவு. இல்லை நான் எக்ஸ்ட்ரா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்றப்ப ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக மாற்றிக்கோங்க. எல்லாமே ஒரே மாதிரி இந்த தனியா முதல் கொண்டு எல்லாமே ஒரே மாதிரி 2 ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இல்லைனா கம்மியாக பண்ணிக்கணும்னா அதை நீங்கள் அரை ஸ்பூனாக அதே மாதிரி ஈக்குவல் லெவலாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பட்டை கிராம்பை தவிர வேறு எதையும் போடக்கூடாது. பிஸ்மில்லா பாத்துக்கு வேறு எந்த ஒரு மசாலா ஐட்டமும் சேரக்கூடாது, நல்லா இருக்காது. ஏலக்காய் போடவே கூடாது. பிஸ்மில்லா பாத்துக்கு போடுறது ரொம்ப தப்பான விஷயம். ஒன்று ஒன்றுத்தையும் பொறுமையாக மிதமான தீயில வச்சு எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை எக்ஸ்ட்ரா கூட பண்ணி வச்சுக்கலாம். இருந்தாலும் ரெடிமேடாக நம்ம அந்தந்த டைமில் பண்ணி போடுறப்ப அதோட டேஸ்ட்டே நமக்கு தனிதாங்க. ரொம்ப சிம்பிள் தான், பார்க்க பெரிய ப்ராசஸாக இருக்கும், ஆனால் ரொம்பவே சிம்பிள். வீட்டில் நம்ம சுட சுட செஞ்சு சாப்பிட்றது, ஹெல்த்தியாக சாப்பிட்றது நமக்கு முக்கியமான விஷயம். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்க்குறப்ப இது நமக்கு ரொம்ப சிம்பிளான விஷயந்தாங்க. எள், கசகசா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே இப்போ பொறுமையாக வறுத்து எடுத்தாச்சு. கடைசியாக கொப்பரை தேங்காய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாதா தேங்காய் கூட வறுத்து இதே மாதிரி எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா புளி 75 கிராம் எடுத்திருக்கேன், அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸ். வெல்லம் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, முந்திரி பருப்பு 15 நம்பர், கொத்தமல்லி கொஞ்சம்.
சிறிதளவு வேக வைத்த காய்கறிகள், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட நம்ம விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா குழைய வந்துடுச்சு. நான் வச்சு தண்ணி கரெக்டாக வந்திருக்கு. வேணால் நம்ம தண்ணி லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா பாத்துக்கு எண்ணெயும் நெய்யும் நிறைய விடணும். இப்போ நான் எண்ணெய் மட்டும் 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காய்ந்த மிளகாய் ஒரு 3 நம்பர் போடுங்க. 3லேருந்து 5 கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இதை தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் முக்கியங்க, அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் சாப்பாடு. இப்போ புளியை கெட்டியாக கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸு புளி நிறைய இருந்தால் தான் இந்த பிஸ்மில்லா பாத் நமக்கு புளிப்பு காரமும் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல நான் வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு சிறிதளவு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா பச்சை வாசனை போக கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம சாப்பாடோடு சேர்த்துடலாம். நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த காய்கறிகள் வந்து ஆப்ஷனல் தான். பிஸ்மில்லா பாத்து காய்கறிகள் போட மாட்டாங்க, சில பேர் போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷனல், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் அரைச்சது எனக்கு ஒரு 4 ஸ்பூன் கிடச்சிது. நான் 4 ஸ்பூனுமே அதில் போட்டுட்டேன். போட்டு அந்த கரைச்சி வச்ச புளியும் அதிலே விட்டுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து நெய்யை வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுட்டு முந்திரி பருப்பை பொன் வறுவலாக போட்டு அதோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம கரைச்சி வச்ச புளியும் புளி தனியாக சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலரி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான பிஸ்மில்லா பாத் ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து இந்த மழை காலத்துக்கு என்ஜாய் பண்ணுங்கள். சேஃப்டியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.